இன்னையிலேருந்து நம்ம லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லி ஒரு லஞ்ச் கட்டலாம். என் பையனுக்கு தேங்காய் சாதமும் கடலை மூக்கடலை வறுவல் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அது ரெண்டும் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதோட ரெசிபியும் போடுறேன், எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் சாதம் தாளிச்சிடலாம். கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தேங்காய் சாதத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து, கருவேப்பில், காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். மூணும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சாதம் வந்து ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சால் பசங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து கடுகுலாம் நல்லா பொரிஞ்சு, ஓ கடுகு சேர்க்கக்கூடாது, வெறும் உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பில் மூணு தான் சேர்க்கணும். அடுத்து தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா வதக்கணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம முத நாளே நம்ம வந்து தேங்காய் திருவி ரெடியாக வச்சுக்கணும். ஒன்று காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு பண்ணுறதா இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா முதல் நாள் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் எந்திரிச்சு டக்குன்னு பண்ணிடலாம். தேங்காய் சாதம் ரொம்ப ஈஸி, குழந்தைகளுக்கும் நல்லது, விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி தேங்காய் சாதம் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ மூக்கடலை வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் சாதத்துக்கு காம்பினேஷனான மூக்கடலை வறுவல். நைட்டே கடலையை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நைட்டே நல்லா கடலையை ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு குக்கரில் நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு அப்படி மசிகிற அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாளைக்கு என்ன லஞ்சு கட்டுறோன்றதை முத நாளே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே வந்து யோசிச்சு வச்சுருங்க, முதல் நாளே யோசிச்சிருங்க நாளைக்கு என்ன லஞ்சு கட்டணும், என்ன டிஃபன், என்ன லஞ்சுன்னு யோசிச்சோம்னா நைட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் பூண்டு வந்து தட்டி வச்சிருக்கேன், ரெண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச மூக்கடலையை சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள். கடலை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து தனி மிளகாத்தூள், வெறும் தனி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம் நல்லா. அவ்வளோதான், கடலை நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் சாதத்துக்கு ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து சைடிஷாக பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே ரொம்ப ஈஸி. ஒரு நாள் லேட்டாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா கூட டக்குன்னு செஞ்சிடலாம் தேங்காய் சாதமும் இந்த கடலையும். தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த தேங்காவை நல்லா தாளிச்சதுக்கப்புறம் சாதத்தை போட்டு அப்படியே கிளறிட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். சாப்பாடை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருங்க. சாதம் வடிச்சிட்டு அதை எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவலை போட்டு நம்ம வதக்கி வச்ச தேங்காய் துருவலை போட்டு கிண்டிட்டு உப்பு மட்டும் பார்த்துட்டு அப்படியே டப்பாவில் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் பசங்களுக்கு. கடலை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கடலையும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அதையும் டப்பாவில் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் சாதத்துக்கும் இந்த கடலைக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், தம்பிக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த லஞ்சில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா, நாங்கள் வீடியோ ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போட்ட வீடியோ வந்து இதே மாதிரி தேங்காய் சாதமும் இந்த கடலையும் தான். எங்கள் வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தான் இன்றைக்கி திரும்பவும் காமிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. தம்பிக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பார்க்கலாம். பாய்.